சில பேர் அஞ்ஞான இருளுங்கிறாங்களே அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அஞ்ஞானத்தை இருள்னு சொல்லலாமா? அஞ்ஞானம் இருள் இல்லை. ஏன் அஞ்ஞானம் இருள் இல்லை? அஞ்ஞான ஞானம் வந்தா போயிடும். இருள் வெளிச்சம் வந்தா போன மாதிரி தெரிஞ்சாலும் இருள் அங்கேயே தான் இருக்கு. இருள் வந்து அழிக்க முடியாது, நீக்க முடியாது. அதுவும் பூரணமா இருக்குங்கிறதுனால அதையும் பூரணமா பரிபூரணம்னு சொல்லலாம். அப்ப பரிபூரணங்கிறது சொல்லக்கூடிய தகுதி படைச்சது எது? ஆதியான பரஞ்சோதியும் அந்த ஆதியான பரஞ்சோதியும் இருப்பிடமா இருக்கக்கூடிய இருளும் தான் பரிபூரணம். மற்றது எல்லாமே பூரணம் அல்ல, முழுமை பெறாததுதான். சரியா? அப்போ இருளை பரிபூரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய தகுதி அது இருக்கிறதுனால அப்ப ஆண்டவனும் இருளும் ஒன்னா அப்படின்னு ஒரு கேள்வி வரும் பொழுது இல்லை, அப்பவும் இல்லை. இருள் வந்து படைக்க சக்தியற்றது, படைக்க சக்தியற்றது. ஆண்டவன் படைக்க சக்தி உள்ளவர், ஆண்டவன் படைக்க சக்தி உள்ளவர் தானே. ஆனா இருள்ல தான் உற்பத்தி, இருள்ல தான் செயல். இருள் இல்லாட்டி உற்பத்தி இல்லை, இருள் இல்லாட்டி செயல் இல்லை. ஒரு விதைய போடுறோம், மண்ணுல ஊற்றி ஊடி தண்ணியை ஊத்துறா முளைக்குது. அந்த விதைக்குள்ளார என்ன இருக்கு? இருள் தான் இருக்கு. விதையை கீறிட்டு முளைக்கப்பட்டா முளைக்குமா? அப்ப இருள்ல அந்த விதைக்குள்ளார இருக்கக்கூடிய இருள்ல அந்த ஆதி பரஞ்சோதியினுடைய அம்சம் அதுக்குள்ளார இருக்கிறதுனால இந்த விதைய எந்த விதமா முளைக்க வைக்கணுங்கிற ப்ரோக்ராம் அதுக்குள்ளார இருக்கிறதுனால மாங்கொட்டை ஊதுனா மூணுனா மாங்கொட்டை தான், மாமரம் தான் முளைக்குது இல்லையா? வேற மரம் முளைக்கிறது இல்லை. ஆலம் இவ்வளோண்டு விதை, ஆலமரத்தோட விதை எவ்வளோன்னு இருக்கும் கண்ணுக்கே தெரியாது, ஒரு சிறு அணு மாதிரி இருக்கும். அதை ஊனி வைக்கிறோம். அதுல ஒரு ப்ரோக்ராம். இந்த வித்து இந்த செடியாகி மரமாகி பல ஆயிரக்கணக்கான பேர்களுக்கு நிழலை தரக்கூடிய மரமா விழுதுகள் விட்டு பல்லாண்டு வாழப்போகுது அப்படிங்கிற ப்ரோக்ராம் அதுக்குள்ளார இருக்கு. இருக்கா இல்லையா? இருக்கறனால தானே அந்த விதை வந்து முளைக்குது. அந்த அப்ப விதைக்குள்ளார இருக்கிறது என்ன? இருள். ஒரு தாயினுடைய கருப்பைக்குள்ளார கணவனும் மனைவியும் இல்லறத்துல ஈடுபடும் போது ஒரு குழந்தை உருவாகுது. குழந்தை உருவாகி கை காலு கண்ணு மூக்கு வாய் எல்லாம் 8 மாசம் வரைக்கும் உருவாகுது. உருவாகி 8 மாசத்துக்கு ஒருபாடு என்ன ஆகுது?
பூரணமா 9 மாசத்துல பூரணம் அடைஞ்சு குழந்தையா வெளியில வருது. வருதா இல்லையா? இந்த செயல்கள் எல்லாம் எதுல நடைபெற்று கொண்டு இருக்கு? இருளில் தான் நடைபெற்று கொண்டிருக்கு. அப்ப ஆண்டவனுடைய பரிணாம செயல்கள் எல்லாமே எதுல நடைபெற்று கொண்டிருக்கிறது? இருள்ல. ஆண்டவனுடைய செயல்கள் எதுல நடைபெற்று கொண்டிருக்கு? இருள்ல. நம்ம உடம்புக்குள்ளார இருள் தானே இருக்கு. அந்த இருளுக்குள்ளார தானே இதயம் துடிக்குது, இருளுக்குள்ளார தானே ரத்தம் ஓடுது, இருளுக்குள்ளார தானே எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. அப்போ இருள் அப்படிங்கும்போது அந்த இருள் உடம்ப பொளந்துட்டோம், உயிர் போயிடும், அதுக்கப்புறம் செயல் இருக்குமா? அப்ப ஆண்டவனுடைய பரிணாம செயல்களுக்கு இருள் தானே இருப்பிடமா இருக்கும். அதுதான் மாணிக்க வாசக பெருமான் பாடுறாங்க, நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே அப்படிங்கிறாங்க. நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே அப்படிங்கிறாங்க. பாடுறாங்களா இல்லையா? அப்ப அந்த நாதன்னு சொல்லக்கூடியவன், நாதன்னு சொல்லக்கூடிய ஆண்டவன், பரபிரம்மமா இருக்கக்கூடிய இறைவன், அவனுடைய செயல்களில் தோற்றுவிக்கிறது, வாழ்விக்கிறது, லயமாக்குறது எல்லாமே எதுல நடைபெற்று கொண்டிருக்கு? இருளில் தான் நடைபெற்று கொண்டிருக்கு இல்லையா? ஆதிசங்கரர் வந்து பஞ்சத்துல சொல்றாரு. என்ன சொல்றாரு? இருளை சூரியனாலும் பிரகாசிக்க செய்ய முடியாது. இருளை சூரியனாலும் பிரகாசிக்க சொல்ல முடியாது. பகவத்கீதையில பகவான் என்ன சொல்றாரு? நான் இருளுக்கு அப்பாற்பட்டவன், அதை அறிவாளிகளே அறிவர். நான் இருளுக்கு அப்பாற்பட்டவன், அதை யார் அறிவாங்க? அறிவாளிகள் தான் அறிவாங்க, மற்றவங்க அறிய முடியாது. மற்றவங்க அறிய முடியுமா? அறிய முடியாது. அப்போ நான் என்னை இருளை சூரியனால பிரகாசிக்க செய்ய முடியாதுன்னா ஏன் சூரியனால பிரகாசிக்க முடியாது? சூரியன் வந்தோடனே தான் எல்லா பிரபஞ்சமும் புலனாகுது, கண்ணுக்கு புலனாகுது. அப்ப வந்து ஏன் பிரகாசிக்க செய்ய முடியாது? புற தோற்றங்கள் தான் பிரகாசிக்குது. புற தோற்றங்கள் தான் பிரகாசிக்குது. அணுக்குள்ளார இருக்கிற இறைவனை பிரகாசிக்க செய்ய முடியுமா? ஒவ்வொரு அணுக்குள்ளாரையும் அவன் இருக்கான் இல்லையா? ஒரு அணுவை பொளந்தா அதுக்குள்ளார நியூட்ரான் மையமா இருக்கு, எலக்ட்ரான் புரோட்டான் வந்து என்ன பண்ணுது, அதை சுத்தி சுத்தி வருது, சுத்தி சுத்தி வருதா இல்லையா? ஒரு கரு ஒரு அணுக்குள்ளாரையே இருக்கு அப்படிங்கிறத விஞ்ஞானபூர்வமா நிரூபணம் பண்ணியிருக்காங்க. அப்படிங்கும் போது அந்த ஆலமரத்தோட விதை அதுக்குள்ளார இந்த விதை இந்த மாதிரி தான் முளைக்கணுங்கிற ப்ரோக்ராம் இருக்கக்கூடிய ஒரு தன்மை அந்த ஆலமரத்துக்குள்ளார இருக்கும்போது இப்ப ஆண்டவன் எங்க இருக்கான்? அந்த அணுவின் உள்ளார இருக்கான். அணுவின் உள்ளார இருக்கான். அப்படிங்கும்போது நீ இப்ப சூரிய வெளிச்சமோ அந்த டியூப்லைட் வெளிச்சமோ எதுல படுது?
வெளியில தான் படுது. வெளியில படுறதுனால என்ன ஆகுது? கண்ணுக்கு புலனாகுது. கண்ணுக்கு புலனாகுது அப்படிங்கிறதுனால அவனை பிரகாசம் படுத்திட்டதா அர்த்தமா? அவன் இருக்கிறது என்ன? இருள்ல. அவன் இருக்கிறது எங்க இருக்கான்? இருள்ல இருக்கான். அப்ப இருள் பரிபூரணம், இருள் வந்து எப்பவுமே நிரந்தரமா இருக்கு அப்படிங்கிறதுக்கு, வெளிச்சம்தான் வந்து போகுது அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டை வேணா எடுத்து செஞ்சு பார்க்கலாம். ஒரு ஆள் நுழைஞ்சு உக்காந்துக்கிற அளவுக்கு ஒரு பொட்டியை செஞ்சுக்கிட்டு அதில் போய் ஒருத்தரை உட்காந்துக்க வேண்டியது. உட்காந்துக்கிட்டு பொட்டிக்குள்ளார என்னென்ன இருக்கு இதை பார்த்து சொல்லு அப்படின்னு இறக்கி விட்டுற வேண்டியது. பொட்டிக்குள்ளார இறக்கி பார்த்தா ஒரே இருட்டா இருக்கு. அப்பா ஒண்ணுமே தெரியலப்பா அப்படின்னா இவர் என்ன பண்றாரு? சதாசிவம் பொட்டியை திறக்கிறாரு. திறந்தோன்னா வெளிச்சம் உள்ளார போயிடுது. அங்க உள்ள பொருட்கள்லாம் கண்ணுக்கு புலனாகுது. அப்புறம் என்ன பண்றாரு? திருப்பி எக்ஸ்பெரிமெண்ட், திருப்பி மூடிட்டு இப்ப தெரியுதா பாரு அப்படிங்கிறாரு. தெரியல. திருப்பி இருட்டு வந்துடுது, தெரியல. அப்ப இருட்டு அங்கேயே தான் இருக்கு, வெளிச்சம்தான் வருது போகுது, வெளிச்சம்தான் வருது போகுது. அப்படிங்கும்போது அப்ப இருள் இருள் வந்து இப்ப பரிபூர்ணமா இருக்கு. இப்ப ஆண்டவனுடைய பரிணாம செயல் இல்லாம எங்க நடைபெற்று கொண்டு இருக்கிறது அப்படின்னாக்கா இருள தான் நடைபெற்று இருக்கு இல்லையா? ஆமா. என்னை சூரியனாலும் பிரகாசிக்க செய்ய முடியாது இருளை, இல்லையா? நான் இருளுக்கு அப்பாற்பட்டவன். இதை அறிவாளிகளே உணர்வு. நான் இருள இருப்படமா கொண்டு வசித்தாலும் நான் யாரு? இருளுக்கு அப்பாற்பட்டவன். நான் வந்து ஆதி, நான் பரபிரம்மமா இருக்கக்கூடிய அந்த ஆதி அப்படிங்கிறதுனால நான் வந்து இருளுக்கு அப்பாற்பட்டவன் இல்லையா? அப்போ ஆண்டவனுடைய பரிணாம செயல் எல்லாமே இருளில் தான் நடைபெற்று கொண்டு இருக்குது. அப்படிங்கிறதுனால ஆண்டவனுடைய திருநடனம் அங்கதான் நடந்துட்டு இருக்கு. இப்ப சிவன் ராத்திரி அப்படிங்கும்போது நம்ம என்ன பண்றோம்? சிவனுக்கு உகந்த ராத்திரி அன்றைக்கு வந்து கண்ணு விழிச்சு சிவனை வழிபாடு பண்ணா ஆண்டவனுடைய அருட்பிரவாகத்துல நனையலாம், ஆண்டவனுடைய அருட்பிரவாகத்துல நனையலாம், நல்ல ஒரு அருட்கடாட்சம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு பாணியில நம்ம என்ன பண்றோம்? கண்ணு முழிச்சிட்டு இருக்கோம். கண்ணு முழிச்சிட்டு என்ன பண்றோம்? கோயிலுக்கு போறோம். அஞ்சு வேளை பூஜைகள் நடக்குது, அதுல கலந்துக்கிறோம். இடைப்பட்ட நேரங்கள்ல என்ன பண்றோம்? சினிமா பார்க்குறோம், நாடகம் பார்க்குறோம், ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு நம்மளை வந்து கஷ்டப்பட்டு கண்ணு முழிச்சு அந்த சிவன் ராத்திரியை கழிச்சிட்டு காலையில எழுந்து என்ன பண்றோம்? இரவு முழுக்க போட்ட ஆட்டத்தினால பகல்ல படுத்து தூங்க ஆரம்பிச்சிடறோம். இந்திய நாடு தொன்மையான ஆன்மீக நாடு. அந்த நாட்டுல வந்து இப்படி ஒரு கண்ணை முழிச்சு ஒரு விஷயத்த செய்யணும்னு சொல்லியிருப்பாங்களா அப்படின்னு நல்லா ஆழ்ந்து சிந்திச்சோம்னாக்கா கண்டிப்பா சொல்லியிருக்க மாட்டாங்க. அதுதான் ஆதிசங்கரர் பஜ கோவிந்தர் சொல்றாரு, சம்பிராத்தே சன்னி இதே காலே நகி நகி ரத்தகி டுக்கும் டுக்ரும் கரணே அப்படிங்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, காலம் மரணம் உன்னை வந்து தழுவும் போது, காலம் மரணம் வந்து உன்னை வந்து தழுவும் போது உன்னுடைய இலக்கணம், உன்னுடைய இந்த மாதிரியான ஞானம் இதெல்லாம் உன்னை காப்பாற்ற போறதில்லை. அப்ப எது வந்து உன்னை காப்பாற்றும்? உண்மையான ஞானம் தான் காப்பாற்றும். இப்ப இந்த ஞானம் வந்து அரைகுறை ஞானம். ஏன் படிக்கிறான், படித்தனுடைய பொருள் தெரியாம, படித்தனுடைய பொருள் தெரியாம சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்வர் செல்வர் சிவபுரத்தில் உள்ளார். எவ்வளவு படித்தாலும் சதாசிவம் ஆரம்பத்துல அந்த சத்சங்க ஆரம்பத்துல ஒரு கேள்வி கேட்டாரு. அப்ப நான்கிற தன்னிலையை அடைஞ்சிட்டாக்கா அப்ப படிப்புக்கெல்லாம் வேலை இல்லையா? உண்மையிலேயே வேலை இல்லைதான். இப்ப நீங்க ஏன் அவ்வளவு பேசுறீங்க? நம்ம இந்த கருத்தை பரப்பணும்னு நம்ம அந்த இடத்துல இருக்கிறதுனால பல விஷயங்களை தெரிஞ்சுட்டு பேச வேண்டியதா இருக்கு. படிக்கிறதுனால ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது அப்படிங்கிறது தானே உண்மை. அதாவது காட்டும் குறியும் காரணம் ஏட்டின் புறத்தில் எழுதி வைத்து என்ன பயன்? காட்டும் குறியும் காரணம் ஏட்டின் புறத்தில் எழுதி வைத்து என்ன பயன்? கூட்டிலும் குரு வந்து கூடியது நல்லாது ஆட்டின் கழுத்தில் அதர் கடந்துற்றே அப்படின்னு திருமூலர் பாடுறாரு. திருநூறு பூசுறோம், பொட்டு வைக்கிறோம், குங்குமம் பொட்டு வைக்கிறோம், ருத்ராட்ச மாலை போட்டுக்கிறோம், இதெல்லாம் குறி. அதனுடைய காரணத்தை பேப்பர்ல எழுதி வச்சு என்ன பண்றது, படிச்சு என்ன பண்றது? கூட்டிடும் இந்த விஷயங்களெல்லாம் கூட்டி வைக்கக்கூடிய ஒரு குரு வந்து உன்னோட கூடாட்டி அது ஆட்டின் கழுத்தில் அதர் கிடந்துட்டு, ஆட்டின் கழுத்துல காம்பு இருக்கும், அதை பிடிச்சி கறந்தா பால் வருமா? வராது. அது போல ஆட்டின் கழுத்துக்கு அதர் கடந்துட்டு அப்படின்னு திருமூலர் பாடுறதுனால காரணம் அறியாத காடு மேடெல்லாம் கடந்தா என்ன, கருத்துடையனா வந்தா ஞானம் வந்து தானே கிட்டும் அப்படிங்கிறது தானே உண்மை. அதனால இந்த மாதிரி சம்பிரதாயங்கள் கண்ணு முழிக்கிறது, இந்த மாதிரி சம்பிரதாயங்கள்ல ஈடுபடுறது, இதனால பயன் இல்லை அப்படிங்கிறாரு. யார் சொல்றா? ஆதிசங்கரர் பஜகோவிந்தர் சொல்றாரு. காரணம் தெரியாத காடு மலை கடந்தால் என்னங்கிற மாதிரி, காரணம் தெரியாத இந்த மாதிரி சம்பிரதாயங்கள்ல ஈடுபடுறதுனாலயோ ஒரு சிவபுராணத்தையோ தேவாரம் திருவாசகத்தையோ மனப்பாடமா ஒப்பிக்கிறதுனாலயோ என்ன பயன்? சிவபுராணத்தை மனப்பாடமா ஒப்பிக்கிறாங்க. கடைசியில வரியில என்ன சொல்றாரு? சொல்லிய பாட்டில் பொருள் உணர்ந்து செல்வ சொல்ல சிவபுரத்தில் உள்ளார். நீ மேல கூறிய வரிகள் எல்லாம் பொருள் உணர்ந்து சொன்னாதான் உனக்கு வந்து சிவபுரத்துல உனக்கு இடம் உண்டு, இல்லாட்டி இல்லை அப்படிங்கிறாரு. சொல்றாரா இல்லையா? அப்ப பொருள் உணராது சொல்றதுனால எந்த புண்ணியமும் இல்லை, எந்த பயனும் இல்லை. அப்படிங்கிறதுனால அதுதான் சம்பிராத்தே சன்னி இதயகாலே நகி நகி ரத்தகி துக்குருங்கரணே அப்படின்னு ஆதிசங்கரர் பஜ கோவிந்தத்தை பாடுறாங்க. அப்போ இதெல்லாம் எதுக்கு பண்றோம், ஏன் பண்றோம் அப்படின்னு தெரிஞ்சு ஒரு விஷயத்துல ஈடுபடுறது தானே சரியான ஒரு ஞானமா இருக்க முடியும். அப்போ ஆண்டவனுடைய பரிணாம செயல்கள் எல்லாமே இருளில் நடைபெற்று கொண்டு இருக்கிறதுனால, இப்போ இருள் என்னன்னா, இருள்னா என்ன? ராத்திரி தானே. ராத்திரி தானே, ராத்திரியில தானே இருளா இருக்கு. பகல்ல வெளிச்சமா இருக்கு, ராத்திரில இருளா இருக்கு. அப்ப இருள் என்றால் என்ன? ராத்திரி. அப்ப சிவனுக்கு உகந்த ராத்திரி சிவராத்திரி. அப்ப ராத்திரில மாத்திரம்தான் சிவன் இருக்காரா, பகல்ல இல்லையா? ஒரு கேள்வி வரணுமே இல்லையா? ராத்திரில மாத்திரம்தான் சிவன் இருக்காரா, பகல்ல இல்லையா சிவன்? நம்ம ஜீவர்களுக்கு தான் பகல் இரவு, வெளிச்சம் வந்தா பகல், வெளிச்சம் இல்லாட்டி இரவு ராத்திரி அப்படிங்கிறோம். அப்ப ஜீவன ஆதாரமா இருக்கக்கூடிய அந்த ஆண்டவனுக்கு பகல் இரவு உண்டா? அவன் இருப்பிடம் என்ன இருக்கு? இருள தானே இருக்கான். அவன் உடம்புக்குள்ளார என்ன இருள தானே இருக்கு. அது பகல்லையும் இருட்டா தானே இருக்கு, பகல்ல வெளிச்சமா இருக்கா? இப்போ ஆண்டவனுடைய பரிணாம செயல்கள் எல்லாமே இருளில் தான் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அப்படிங்கும்போது அந்த சிவனுக்கு உகந்த அவனுடைய திருநடனம் நடக்கக்கூடிய இடம் எதுவா இருக்கு? ராத்திரின்னு சொல்லக்கூடிய கூடிய இருளா இருக்கு. அப்படிங்கிறதுனால அந்த இருள்ல ஏற்கனவே பேசும்போது கூட சொன்ன, மனுஷன் வந்து கண்ணால கேட்கறான், காதால, கண்ணால பாக்குறான், காதால கேட்கறான். கண்ணால் காதால் உடம்பால என்ன மூக்கால நாக்கால அனுபவிச்ச இன்பங்கள்ல ஈடுபட்டு என்ன பண்றான்? துன்பத்தை தேடிக்கிறான். துன்பத்தை தானே தேடுறான், இன்பத்தையா தேடுறான்? ஆனா மனிதன் வந்து உண்மையிலேயே உலகத்துல உள்ள சகல ஜீவராசிகளும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க தானே விரும்புவதே ஒழிய யாராவது கஷ்டப்படுறதுக்கு விரும்புவாங்களா? கஷ்டப்படுறதுக்கு விரும்புறதில்லை. ஆனா எப்பப்பெல்லாம் நீ மனம் போன போக்குல போறியோ அப்பப்பெல்லாம் நீ புலன்கள் வழியா உன்னை கவனத்தை வெளியில செலுத்தும் போது உலக விஷயங்கள்ல, உலகாயுத விஷயங்கள்ல ஈடுபட்டு உனக்கு நேர்றதெல்லாம் என்ன? துன்பம் தான். நீ அதுக்கு முழிச்சிட்டு இருக்க. சத்சங்கத்துக்கு வேணா எனக்கு இல்லை, எனக்கு வேலை இருக்கு, எனக்கு உலகாயுத விஷயங்கள்ல ஈடுபடுறதுக்கு எனக்கு நேரம் பத்தல, இதுல ஆண்டவனை பத்திய விஷயத்த தெரிஞ்சுக்கிறதுனாலயோ ஆண்டவனை அடையிறதுனாலயோ எனக்கு என்ன இன்பம் கிடைக்க போகுது, நான் உலக விஷயங்கள்ல ஈடுபடுறேன் அப்படின்னு நம்ம என்ன பண்றோம்?
உலகாயுத விஷயங்களுக்கு முழிச்சிட்டு இருக்கோம். இந்த நிரந்தரமான நிம்மதியை தரக்கூடிய ஆண்டவருடைய திருவடியை அடையக்கூடிய பாக்கியத்தை அதுக்கு தூங்கிட்டு இருக்கோம். தூங்கிட்டு இருக்கோமா இல்லையா? அது வேண்டாம், அது வேண்டாம். உலகாயுத விஷயங்களுக்கு நீ வந்து முழிச்சிட்டு இருக்க, இந்த ஆண்டவனை அடையக்கூடிய விஷயங்களை தூங்கிட்டு இருக்க, இதுக்கு வந்து முழிச்சிக்கோ அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் சிவராத்திரி இல்லையா? அதை தான் விவேகானந்த பெருமான் என்ன சொல்றாரு, எழுமின் விழுமின் அப்படிங்கிறாரு. எழுமின் விழுமின் அப்படிங்கிறாரு. பசித்திரு, விழித்திரு, தனித்திரு. பசித்திரு, என்ன பசி உனக்கு வேணும்? அறிவு பசி இருக்கணுமா? அந்த உடல் பசி, என்னென்ன பசி இருக்கு? வயிற்று பசி, உடல் பசி, அறிவு பசி. வயிற்று பசி, உடல் பசி தீர்த்துறது. அறிவு பசி, அந்த அறிவு பசியை தீர்க்கணும்னா நீ என்ன பண்ணணும்? தியானம் பண்ணணும். என்ன இந்த சுழிமுனை வாசல்னு சொல்லக்கூடிய அந்த இடத்த ஒரு தக்க குரு அண்டி அதை திறந்துக்கிட்டு அதுல ஒன்று உணர்வை தியானம் பண்ணி உன்னுடைய அறிவு பசியை தீர்த்துக்கிறதுக்கு முற்படணும். அதுக்கு நீ முழிச்சிருக்கணும். அதுக்கு நீ முழிச்சிருக்காம உலகாயுத இன்பங்களுக்கு மாத்திரம் முழிச்சுக்கிட்டு அந்த அறிவு பசியை தீர்க்கக்கூடிய இந்த ஆண்டவனை அடையக்கூடிய அந்த எண்ணத்துக்கு நீ தூங்கிட்டு இருக்கிய, தூங்காத, எழுந்து வா, எழுந்து வா அப்படின்னு அதை ஒரு சிம்பாலிக்கா சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான் சிவராத்திரி. முழிச்சிட்டு இருக்கிறது வந்து நீ முழிச்சிட்டு இருந்து என்ன பண்ற? ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான். கொண்டாடிட்டு என்ன பண்ற? காலையில தூங்குற. தூங்குறியா? அதையா சொல்லியிருப்பாங்க. நல்லா சிந்தனை பண்ணி பாருங்க. அறிவை கொண்டு சிந்தனை பண்ணி, அறிவை கொண்டு சிந்தனை பண்ணி நல்லா சிந்தனை பண்ணி பாருங்க. அதை சொல்லலை. இதுக்கெல்லாம் முழிச்சிட்டு இருக்கியப்பா, இந்த விஷயத்துக்கு முழிச்சிட்டு அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் சிவராத்திரி.
இந்த மாதத்துல வந்து பிரபஞ்ச ஆற்றல் பூமியை நோக்கி நிறைய வருதா அது உணர்வு
அது இருக்கதான் செய்யுது. அது தமிழ்நாட்டுல இந்தியாவில உள்ள ஞானிகள் வந்து என்ன அவங்களோட தீர்க்க தரிசனத்தினால எப்பப்பெல்லாம் வந்து உணர்வு நல்லா பெருக்கெடுக்குது, எப்பப்பெல்லாம் அந்த ஆண்டவருடைய பேராற்றல் வந்து பூமிக்கு வந்து அதிகமாக கிடைக்குது அப்படிங்கிறத வகுத்து வச்சுட்டு தான் போயிருக்காங்க. உதாரணத்துக்கு மார்கழி மாதம். மார்கழி மாதத்துல நம்மளோட எந்த பிரயாசமுமே இல்லாம நமக்கு உணர்வு பெருக்கு ஏற்படுது, பக்தி சிந்தனை ஏற்படுது இல்லையா? உதாரணத்துக்கு ஆடி 18, ஆடி 1ஆம் தேதியிலேருந்து 18ஆம் தேதி வரைக்கும் எல்லா இடங்கள்லையும் என்ன நடக்குது? வழிபாடுகள் நடக்குது, பூஜை புனஸ்காரம் நடக்குது, பஜனைகள் நடக்குது, எல்லாமே நடக்குது இல்லையா? அது அந்த உண்மையிலேயே அந்த ஆடி 18 வரைக்குமே உணர்வு பெருக்கு உணர்வாளர்களுக்கு தெரியும். அது மார்கழி மாதத்துலையும் இப்போ நம்ம சபையிலேயே இந்த மார்கழியிலேருந்து ஒழுங்கா சரியா தியானம் பண்ணி பிக்கப் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது மாதிரி பேட்டரி சார்ஜ் பண்ணிக்கிற மாதிரி சத்சங்கத்துல வந்து வார வாரம் சார்ஜ் பண்ணிக்கிற மாதிரி வருடத்துக்கு ஒரு தடவை என்ன மார்கழி மாதத்துல சார்ஜ் பண்ணிக்கலாம். இந்த மார்கழி மாதம் ஒரு மாதம் சரியா பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னாக்கா அடுத்த ஒரு வருடத்துக்கு அது பாட்டுக்கு வண்டி ஓடிக்கிட்டே இருக்கும், நிற்காது. அப்போ இது வந்து தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன் அப்படின்னாக்கா அதுக்குதான் சத்சங்கமும் தொடர்ச்சியாக நடக்குது. விட்டு போச்சுன்னா என்ன ஆகும்? திருப்பி உலகாயத்துல போய் மாட்டிக்கிட்டு உழண்டுக்கிட்டே இருப்போம். அதெல்லாம் திருப்பி உலகாயத்துல போய் மாட்டிக்க வேண்டாம் அப்படிங்கிறத அந்த தொடர் சிந்தனையை வந்து ஏற்படுத்தணுங்கிறதுக்காக சத்சங்கம் நடத்தணும். குரு சிஷ்ய தொடர்பு, குரு சிஷ்ய சம்பாஷணை, தொடர் சிந்தனை, இது எல்லாமே சத்வம், முமுசுத்தனம், இது எல்லாமே மனிதன் முக்கிய அடையத்துக்கு தேவைப்படுதுன்னு ஆதிசங்கரர் சொல்றாங்க. அப்போ குரு சிஷ்ய தொடர்பு இல்லாட்டியுமே, குரு சிஷ்ய சம்பாஷணை இல்லாது, என்ன தொடர் சிந்தனை இல்லாத, ஆன்மீகத்தை இறைவனை பற்றிய சிந்தனை, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்க தான் தாழ்வார்கள். அப்ப இமைக்கிற பொழுது கூட அவனுடைய ஆண்டவனை பற்றிய சிந்தனை நெஞ்சை விட்டு நீங்காது இருக்கணும்னு மாணிக்கவாசக பகவான் பாடுறாங்க. அந்த மாதிரி ஒரு நிலையில நம்ம வந்து வாழ்க்கையை மாற்றி அமைச்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் அது எதை எங்க கொண்டு போய் விடுது, நம்மள பிறவி இல்லாத ஒரு நிலையை கொண்டு போய் விடுது. சரியா? அந்த அளவுல இதுதான் சிவன் ராத்திரி. சிவன் ராத்திரி என்ன அப்படின்னா அன்றோடைய பரிணாம செயல்கள் எல்லாமே இருளில் தான் ஆண்டவனுடைய தோற்றுவிக்கிறது, வாழ்விக்கிறது, லயமாக்குறது, இது எல்லாமே இருளில் தான் நடைபெற்று கொண்டு இருக்கிறதுனால அந்த இருளை இடமாக கொண்ட பரிபூர்ண பரஞ்சோதியின் ஒரு திருவருள் கடாட்சத்தை வேண்டி விரும்பி அனுபவிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் சிவன்ராத்திரி எடுத்துக்கணும் ஒழிய, அது ஒரு கொண்டாட்டமா அர்த்தம் இல்லாத ஒரு சடங்குல கண்ணு முழிச்சிட்டு சினிமா பார்க்கறதுலையோ டிவி பார்க்கறதுலையோ ஆட்டம் போராட்டம் கொண்டாட்டத்துல ஈடுபடுறதுலையோ எந்த விதமான பயனும் இல்லை அப்படிங்கிறத ஆதிசங்கரர் சொல்றாங்க.
அன்னைக்கு வந்து அவங்க சிவனுக்கு வந்து அன்ன அபிஷேகம் பண்றாங்க. சாப்பாடு ஏதாவது இதுக்கான காரணம்?
மனித வள்ளலார் ஏன் சோறு போடுறாரு?
அது பசி தீர்க்கிறது.
அவ்வளவுதான், அதேதான். நம்ம அதான் கோவிலுக்கு படைச்சா அந்த சிவலிங்கம்மா சாப்பிடுது, நம்ம தான் சாப்பிட்றோம். படைச்சிட்டு நம்ம திங்கணும், அதுக்குதான்.
அந்த நாள் வந்து குறிப்பிட்ட மாதிரி என்ன அபிஷேகம் பண்றது?
சிவலிங்கமே என்ன? காணாத உருவிற்கும் அறிவிற்கும் காரணமாய் மீனாக மனிதருக்கு நிகழ்குறியாம் சிவலிங்கம்னு தான் சொல்றாங்க. அப்ப பட்டை போட்டுக்கிற மாதிரி, கொட்டை போட்டுக்கிற மாதிரி, காவி வெட்டி கட்டிக்கிற மாதிரி, சபரிமலைக்கு போனா மாலை போட்டுக்கிற மாதிரி, சிவலிங்கம் ஏதோ ஒரு விஷயத்தை குறிக்கிறது தான் சிவலிங்கம். அதனால அது என்ன அப்படின்னு உன்னோட அறிவை கொண்டு சிந்தனை பண்ணணும். நம்ம ஒழிய வணங்குதலும் வணக்கத்துக்கு உரிய ஈசனும் ஒன்றே என்று அறிந்த அன்றே வணக்கத்தின் முடிவு அப்படிங்கும்போது, சிவலிங்கமா இருக்கிறது மாத்திரம்தான் சிவனா? எல்லாமே இருக்கிறது எல்லாமே சிவன் தான் அப்படிங்கிற அறிவு பெருக்கத்துக்கு நம்மளை வந்து ஆளாக்கிக்கிறது தான் ஞானம். அந்த நிலையில நம்ம இருக்க முற்படுறது தான் ஞானம். இதே அரை.